அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒரு அறிவிப்பு செய்தான். மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிடுகிறார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள். இந்த கலிமாவை ஒரு மனிதன் எதற்குள் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கும் ஒரு நிர்ணயம் இருக்கிறது. திடுக்கத்தையும் பாசையும் சக்கராத்தையும் பார்ப்பதற்கு முன்பு அந்த கலிமா அந்த மனிதனால் சொல்லப்பட வேண்டும் என்று திருக்குரானில் கால நிர்ணயம் செய்கிறார். பஸ்னா என்ன, நஸஅனா என்ன, கர்கர் என்று இதற்கு சொல்லுகிறார். சக்கராத்துக்கு முன்னால சக்கராத்து வந்து விட்டால் ஏன் களிமா ஏற்கப்படாது? ஒன்றும் இல்லை, சக்கராத்து வந்த பிறகு மனிதனுடைய பார்வையில் ஆகரத்து தெரிய ஆரம்பிச்சிடும், மறு உலகம் தெரிய ஆரம்பிச்சிடும். நரகமும் சொர்க்கமும் அல்லாஹினுடைய அந்தரங்கமான அடுத்த ஆட்சியின் வெளிப்பாடு அவருக்கு தொடங்கிறோம், கண்ணில் தெரியும். அதனால தான் கண்ணு வந்து வானத்தை பார்த்தே இருக்குது. இந்த நேரத்தில் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அவர் எல்லாவற்றையும் பார்த்த பிறகு இது உண்மைதான் என்று அவர் புரிந்த பிறகு சொல்லுகிறார். இந்த கலிமாவுக்கு எந்த வேல்வியும் இல்லை, அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரே ஒரு நபருக்கு மட்டும் இதில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போராடினார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. புகாரியினுடைய விரிவுரையாளர் அல்லாமா ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லா ஃபத்துஹுல் பாரி என்ற கிதாபில் எழுதி தருகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தை அபு தாலிபுடைய மரண நேரம் ரசூலுல்லாஹ் வருகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு வந்து லா இலாஹ இல்லல்லான்னு நீங்கள் சொல்லிருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உஜாதிலுக்க அல்லாட்ட நான் தர்க்கம் செய்வேன், அல்லாட்ட உங்களுக்கு சிபாரிசு செய்வேன், இந்த கலிமாவை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். பக்கத்தில் அபூ ஜஹல் உட்கார்ந்துருக்கார். அவர் சொல்கிறார், நீங்கள் உங்கள் அத்தா அப்துல் முத்தலீப் எந்த மதத்திலிருந்து மௌத்தானாரோ அதிலேயே நீங்கள் மௌத்தாவுங்க, உங்களுடைய பூர்வீக மார்க்கம் எதுவோ அதிலேயே நீங்கள் மரணியுங்கள் அப்படின்னு அவர் அங்கே சொல்லிட்டு இருக்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுங்க, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தர்க்கம் செய்வேன். ஏன் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டாலே போதுமே? இமாம் அவர்கள் எழுதுகிறார்கள், லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டா சாதாரண நேரத்தில் சொல்லிட்டா அது போதும். இந்த நேரத்தில் சக்கராத்து வந்த பிறகு சொல்வதால் தான் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் உஜாதிலுக்க, நீங்கள் இந்த நேரத்தில் சொன்னாலும் அந்த கலிமா ஏற்கப்படாமல் இருந்தாலும் கூட உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர் சொன்னார், நான் அமுத்து என்னுடைய பழைய மார்க்கத்தின் அடிப்படையிலேயே நான் மரணமாகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு மூத்தாயிட்டார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் முத்தலிபிற்காக வேண்டி அதே நேரத்தில் தௌபா செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பாவ மன்னிப்பு தேடுகிற போதுதான் திருக்குரானில் இரண்டாவது வசனம் வருகிறது. அந்த வசனம் இறங்குகிறது, நீங்கள் உங்களுடைய தவில் குர்பா, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, இரத்த பந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர் இஸ்லாத்தை ஏற்காத முஷ்ரிக்காக இருந்துவிட்டால் அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடாது. சொந்த மகனாக கூட இருக்கலாம், அவர் இஸ்லாத்துக்குள்ளே ஏற்கலையா, அவருக்காக வேண்டி நீங்கள் தௌபா செய்யக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆசர் என்கின்ற தன் தந்தைக்கு அல்லாஹ்வே இவரை மன்னிச்சிரு, அவர் ஈமானை ஏற்றுக்கலை அப்படின்னு சொன்னப்போ, உங்கள் குடும்பம் என்று சொன்னால் ஈமானையற்றவர்கள் தான் உங்கள் குடும்பம், நீங்கள் உங்கள் தந்தைக்காக வேண்டி தௌபா செய்ய முடியாது என்று குர்ஆன்ல சொல்லிட்டார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் இஸ்லாத்தை ஏற்காத மகனுக்கு சிபாரிசு செய்த போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தும் அல்லாஹ் சொன்னான், இல்லை, இந்த நீங்கள் பரிந்துரை செய்யக்கூடாது. ரசூலுல்லாவை பார்த்து சொன்னான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தைக்காக வேண்டி சிபாரிசு செய்த போது ஈமான் இல்லாததால் அவருக்காக வேண்டி நீங்கள் சிபாரிசு செய்யக்கூடாது. ஆனால் இந்த ஒருவருக்கு மட்டும்தான் இந்த விதி விலக்கு. சக்கராத்து வந்த பிறகும் நீங்கள் எப்படியாவது இந்த கலிமாவை சொல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக வேண்டி நான் சிபாரிசு செய்து விடுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். கடைசியவர் அவர் கலிமா சொல்லவில்லை. ஹதீஸில் வருகிறது, நரகத்தில் இருக்கக்கூடிய தண்டனைகளில் ஆக சிறிய தண்டனை என்னன்னு கேட்டால், நெருப்பிலான ஒரு செருப்பு அவருக்கு போடப்படும். அந்த செருப்பின் காரணமாக அவருடைய மூளை கொதித்து உருகி கொண்டிருக்கும். இது அவருக்கு நரகத்தில் தரப்படுகின்ற ஆக சிறிய தண்டனை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிபிற்காக வேண்டி அவ்வளவு பரிந்துரைகளை செய்ததாக அந்த ஹதீஸ்களில் வருது. காரணம் என்னன்னு கேட்டால், அபு தாலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தைகள்லேயே இஸ்லாத்தை ஏற்காதவங்க இவங்க, ஏற்றுக்கொண்டவர்களும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய பெரியத்தா ஒருத்தர் நரகத்துக்கு போறாருன்னு குரான்ல வருது. தப்பத் யதா அபி லஹப், அபு லஹப் நரகத்துக்கு போறாருன்னு குரான்ல இருக்கு. இஸ்லாத்தை ஏற்றுக்காதவர் தான். அபு தாலிபும் இஸ்லாத்தை ஏற்கல. ரெண்டு பேருக்கும் வேறுபாடு என்னன்னு கேட்டா, அபு லஹப் இஸ்லாத்துக்கு எதிராகவே செயல்பட்டார், அல்லாஹ்வுடைய சாபம் அவருக்கு வந்துச்சு. ஆனால் அபு தாலிப் அல்லாஹுவின் தூதரை கண்ணியப்படுத்தியவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி நேரம் வரை பாதுகாத்தவர். பல நேரங்கள் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு இவர் பாதுகாப்பாக வந்து உட்காந்துக்குவார். பல நேரங்களில் ரசூலுல்லாஹ் இவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க.
இவர்கள் இருக்கிற வரை ரசூலுல்லாவை கை நீட்டி பேசக்கூட மக்காவில் யாருக்கும் தைரியம் இல்லை. அந்த அளவிற்கு அபு தாலிப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்து நின்றார்கள். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு போகிறதுக்கு முதல் வருஷம் இந்த அபு தாலிப் மூத்தாயிட்டார். 3 நாட்களில் அதனை ஹதீஜா ரதி எல்லாம் மூத்தாயிட்டாங்க. அதற்கு பிறகு மக்காவில் என்ன நடந்ததுன்னா, ரசூலுல்லாவுக்கு தொல்லை துன்பங்கள் நேரடியாக தர தொடங்கிட்டாங்க. ரசூலுல்லாவுக்கு இருக்க முடியாத ஒரு நிலைமை வந்தது. ரசூலுல்லாஹ் அப்போ தான் தாயிஃப் நகரத்துக்கு போனாங்க. அங்கும் அவர்களால் அந்த பிரச்சாரம் ஏற்கப்பட முடியாமல் பெரிய சிரமத்திற்கு உள்ளானார்கள். இப்படியெல்லாம் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில் இஸ்லாத்தை ஏற்காமல் இருந்து இந்த மார்க்கத்துக்கு உதவி செய்தவர், அல்லாஹ்வின் தூதருக்கு உதவி செய்தவர் என்று சொன்னால் அபு தாலிப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக வேண்டி இந்த பிரத்யேகமான ஒரு ஏற்பாடு செய்தார்கள். சக்கராத்து வந்த பிறகுமாவது அவர் கலிமாவை சொல்ல வேண்டும் என்று என்பதாக ஃபத்துஹுல் பாரியிலே ஒரு விளக்குரையாளர் நமக்கு விளக்கி தருவார். ஃபிரௌனும் கடைசி நேரத்தில் கலிமா சொன்னான். ஃபிரௌனு எடுத்துக்கொண்டு போகிற போது கலிமா சொன்னான், ஆமன்து பிபனி இஸ்ராயில். இல்லை, நீ அந்த வேதனையை பார்த்துட்ட, பார்த்த பிறகு அல்லாஹ் எப்படி பிடிப்பான்னு உனக்கு தெரியுது, அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி இருக்கும்னு தெரியுது. அல்லாஹ்வின் தண்டனையை பார்த்த பிறகு கலிமா சொன்னால் அந்த கலிமாவுக்கு பயன் இல்லை. எனவே ஃபிரௌனுடைய கலிமாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலை. கலிமா சொன்னால் வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம் என்பது சரி, ஆனால் அந்த கலிமாவை எப்போது சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது, அதற்கான நிர்ணயம் இருக்கிறது. கடைசி நேரத்தில் உள்ள எல்லோரும் சேர்ந்து கலிமா சொல்லுவாங்க. சூரியன் திடீர்னு இந்த பக்கத்து உதிக்கும். கிழக்கே நாம் மேற்கு பார்த்து தொழுகிறோம், கிழக்கே அது சூரியன் ஒரு பக்கம் உதித்து ஒரு பக்கம் மறைகிறது என்று சொல்லுகின்றோம். சூரியனுடைய அமைப்பு அப்படியே மாறும், உலகத்தினுடைய காட்சிகள் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். இதையெல்லாம் பார்த்த உடனே எல்லோரும் கலிமா சொல்லுவார்கள். அந்த நேரத்திலும் கலிமா ஏற்கப்படாது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே எந்த கலிமாவை கொண்டு நாம் வெற்றி பெற இருக்கின்றோமோ அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை முழுமையாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற இந்த ரெண்டு வார்த்தையாடல்களை உளப்பூர்வமாய் சொல்வதற்கும் அதில் இருக்கக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களையும் கோட்பாடுகளையும் பின்பற்றுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.